மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். நாட்டில் வெளிப்படையான, மக்களை மையமாகக் கொண்ட நிர்வாக மாதிரி கட்டமைக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதித்துள்ள அமெரிக்காவின் செயல் நியாயமற்றதென்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளி மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கை பத்தொன்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கோவி செழியன் கூறியுள்ளார். தமிழகத்தின் நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. போலந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச தடகள போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் அன்னு ராணி தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாட்டில் வெளிப்படையான, மக்களை மையமாக கொண்ட நிர்வாக மாதிரி கட்டமைக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் மத்திய அரசு துறைகளின் ஒருங்கிணைந்த வளாகமான கர்த்தவ்யா பவன் திறப்பு விழா நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், ஒட்டுமொத்த தொலைநோக்கு பார்வையுடன் இந்தியா வடிவமைக்கப்பட்டு வருவதாகவும் அனைத்து பிராந்தியங்களிலும் வளர்ச்சி சென்றடைவதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பஞ்சாயத்து கட்டிடங்களும் ஏழை மக்களுக்காக நான்கு கோடிக்கும் அதிகமான வீடுகளும் முன்னூறு புதிய மருத்துவக் கல்லூரிகளும் கட்டப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியாவை திகழச் செய்ய வேண்டும் என்றும் உற்பத்திக்கான இந்தியா மற்றும் சுயசார்பு இந்தியாவின் வெற்றிக் கதையை படைக்குமாறும் மக்களுக்கு அவர் அழைப்பு விடுத்தார். கர்த்தவ்யா பவன் நாட்டின் கனவுகளை நிறைவேற்றும் என்றும் வளர்ச்சியடைந்த இந்தியாவின் கொள்கைகளுக்கு வழிகாட்டும் என்றும் அவர் கூறினார். பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் துறைகளை ஒரே அமைப்பின் கீழ் ஒருங்கிணைத்து நிர்வாகத்தை மேம்படுத்த இந்த வளாகம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதுபோன்ற வசதிகள் ஊழியர்களுக்கு சிறந்த பணிச்சூழலை அளிக்கும் என்றும் அவர் கூறினார். அடிப்படை வசதிகள் கிடைப்பதுடன் ஒட்டுமொத்த பணித்திறனும் அதிகரிக்கும் என்றும் தற்போது செலவிடப்பட்டு வரும் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை அரசு சேமிக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டின் ஜனநாயகம் மற்றும் அரசியல் சாசனத்தின் அடிப்படை மதிப்புகளை இந்த கர்த்தவ்யா பவன் என்ற பெயர் பிரதிநிதித்துவப்படுத்துகிறது என்றும் திரு மோடி குறிப்பிட்டார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதித்துள்ள அமெரிக்காவின் செயல் நியாயமற்றது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்திய பொருட்களுக்கு கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ள நிலையில் இந்தியா இந்த கருத்தை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாட்டின் நலனை பாதுகாக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா மேற்கொள்ளும் என்று கூறப்பட்டுள்ளது. ரஷ்யாவிலிருந்து எண்ணெயை இந்தியா இறக்குமதி செய்வதற்கு எதிராக அமெரிக்கா இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது குறித்து சுட்டிக்காட்டியுள்ள வெளியுறவு அமைச்சகம், இவ்விவகாரம் தொடர்பாக இந்தியாவின் நிலை குறித்து ஏற்கனவே தெளிவாக அமெரிக்காவிடம் எடுத்துக் கூறப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்தியாவின் நூற்று நாற்பது கோடி மக்களின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டும் சந்தை காரணிகளை அடிப்படையாக கொண்டும் இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்வதாக கூறியுள்ளது.
மற்ற நாடுகள் தங்கள் நலன்களை பாதுகாக்கும் வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நிலையில் இந்தியாவின் மீது அமெரிக்கா கூடுதல் வரி விதித்துள்ளது எதிர்பாராதது என்று வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளி மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கை பத்தொன்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கோவி செழியன் கூறியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் மன்னை ராஜகோபால சுவாமி அரசினர் கலைக்கல்லூரியின் முப்பத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார். புதுமைப்பெண் திட்டம் அமல்படுத்தப்பட்ட பிறகு உயர்கல்வியில் அரசு பள்ளி மாணவிகளின் சேர்க்கை விகிதம் அதிகரித்துள்ளதாக திரு கோவி செழியன் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
பள்ளி மாணவர்களுக்கு உடற்கல்விக்கான பாடத்திட்ட புத்தகம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுவதாகவும் மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விளையாட்டு, மனம் மற்றும் உடல் சார்ந்து மாணவர்கள் தங்களை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வகுப்புகள் நடத்தப்படும் என்று கூறினார். முன்னதாக மாணவர்களை வழிநடத்தும் முறைகள், பள்ளிகளில் தேர்ச்சி விகிதத்தை அதிகரித்தல், கற்றல் கற்பித்தல் தொடர்பாக தலைமை ஆசிரியர்களிடம் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்துரையாடினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை முறையாக பராமரிக்க மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக கூறினார். தம்மிடம் அளிக்கப்படும் கோரிக்கைகளை மாநில அரசுக்கு அனுப்பி வைத்து அதை நிறைவேற்றுமாறு வலியுறுத்துவேன் என்றும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டுள்ளார். மாநில அளவிலான ஆடவர் ஜூனியர் ஹாக்கி போட்டியில் சிறப்பாக விளையாடிய தமிழகத்தைச் சேர்ந்த நாற்பத்தொன்பது வீரர்களுக்கு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. பயிற்சி நிறைவில் தேர்ந்தெடுக்கப்படும் பதினெட்டு வீரர்கள் தேசிய ஹாக்கி போட்டியில் விளையாட உள்ளதாக பயிற்சியாளர் திரு முத்துக்குமார் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இருபத்தி மூணுலேருந்து இருபத்தேழு வரைக்கும் நம்ம ஹாக்கி யூனிட் ஆஃப் தமிழ்நாடு வந்து ஜூனியர் இன்டர் டிஸ்ட்ரிக்ட் நடத்தினாங்க. அதில் ஒரு அறநூற்றம்பது பிளேயர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க முப்பத்தஞ்சு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து. அந்த அறநூற்றம்பது பிளேயரில் சிறந்த விளையாட்டு வீரர்களை தேர்வு செய்து கேம்ப் நடந்துகிட்டு இருக்குது இங்கே கோவில்பட்டி மைதானத்தில். முப்பத்தொன்னாந்தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் ஒரு நாற்பத்தெட்டு சிறந்த வீரர்களை செலக்ட் பண்ணி பயிற்சிகள் போயிட்டுருக்குது. பயிற்சி வந்து இது நாற்பத்தெட்டு பேர்த்தில் ஒரு பதினெட்டு பேர் சிறந்த வீரர்களை செலக்ட் பண்ணி பஞ்சாபில் உள்ள ஜலந்தருக்கு ஜூனியர் நேஷனல்ஸ் விளையாடுறதுக்கு போகிறோம். அது பன்னெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. இதில் போய் நல்லா விளையாண்டு இப்போ இந்தியன் கேம்ப் போகிறதுக்கு முயற்சி செய்கிறோம்.
தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய அந்த மையத்தின் இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன், நீலகிரி, கோயம்புத்தூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்று குறிப்பிட்டார். இருவரிச் செய்திகள். ரஷ்யா சென்றுள்ள தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் அந்நாட்டு உயரதிகாரிகளுடன் இந்தியா ரஷ்யா இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து விவாதித்தார். இஸ்ரேல் நாட்டுக்கு உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஈரான் நாட்டு அணு விஞ்ஞானி ரவுஸ்பேத் வாடிக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. உத்தராகண்ட் மாநிலம் உத்தர்காசி மாவட்டம் தராலியில் வெள்ளப்பெருக்கில் சிக்கியவர்களில் இதுவரை நூற்று தொன்னூறு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். தேசிய கைத்தறி தினம் இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. புதுச்சேரி பல்கலைக்கழக சமுதாய கல்லூரியில் காலியாக உள்ள பாடப்பிரிவுகளுக்கு இம்மாதம் பதிமூன்றாம் தேதி வரை சேர்க்கை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம், புதுக்கோட்டை விடுதி ஆகிய ஊராட்சிகளில் மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். தமிழகத்தில் எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் படிப்புகளுக்கான முதல் சுற்று கலந்தாய்வு பனிரெண்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகே போதைப் பொருட்களை வைத்திருந்த இருவரை காவல்துறையினர் கைது செய்தனர். பெருநகர சென்னை மாநகராட்சியில் புதிதாக பணியாணை வழங்கப்பட்ட உதவி பொறியாளர்கள், வரைவாளர்கள் மற்றும் துப்புரவு ஆய்வாளர்களுக்கான அறிமுகக் கூட்டம் மேயர் திருமதி பிரியா தலைமையில் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். போலந்து சர்வதேச தடகள போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் அன்னு ராணி தங்கப்பதக்கம் வென்றார். இப்போட்டியின் மகளிர் பிரிவின் இறுதிச் சுற்றில் அவர் அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மகளிர் எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் இந்தியாவின் பூஜா வெண்கலப் பதக்கம் வென்றார். பந்தய தூரத்தை அவர் இரண்டு நிமிடம் இரண்டு புள்ளி ஒன்பது ஐந்து வினாடிகளில் கடந்தார். ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் யாத்ரி பட்டேல், பிரியா ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். பாங்காக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் மகளிர் இருபத்தி இரண்டு வயதுக்கு உட்பட்டோருக்கான ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவின் அரையிறுதி ஆட்டத்தில் யாத்ரி பட்டேல் வியட்நாமின் திங் நுங் குவாண்டை வென்றார். அறுபது கிலோ எடைப்பிரிவின் அரையிறுதிப் போட்டியில் பிரியா உஸ்பெகிஸ்தானின் ஒடினிகான் இஸ்மோயிலோவியை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் வெளிப்படையான மக்களை மையமாக கொண்ட நிர்வாக மாதிரி கட்டமைக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதித்துள்ள அமெரிக்காவின் செயல் நியாயமற்றதென்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளி மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கை பத்தொன்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கோவி செழியன் கூறியுள்ளார்.
தமிழகத்தின் நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. போலந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச தடகள போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் அன்னு ராணி தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.